Hi friends, welcome to everyone. Today வந்து நம்முடைய சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை ஆசிரியர் பணியிடங்களை கூடுதலாக நிரப்ப சொல்லி ஒரு உத்தரவு வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உங்களுடைய ஆதரவை நமக்கு முழுமையாக கொடுங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி கல்வி இயக்குனர் திரு கண்ணப்பன் அவர்கள் வந்து ஒரு உத்தரவு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதன்படி பள்ளி கல்வி முதன்மை அலுவலர் வந்து இது வெளியிட்டிருக்காங்க. இருபத்து நான்கு முதுகலை ஆசிரியர் பணியிடங்களை எக்ஸ்ட்ரா நிரப்ப சொல்லி, அதாவது மேல்நிலை பள்ளிகளில், ஓகேங்களா, மேல்நிலை பள்ளிகளில் இருபத்தி நான்கு முதுகலை ஆசிரியர் பணியிடங்களை கூடுதலாக நிரப்ப சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேல்நிலை பள்ளிகளில் மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே வர்றதுனால மாணவர்களுடைய கற்றல் அடைவு பாதிப்பு அடையாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக கூடுதலாக இருபத்தி நான்கு முதுகலை ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப சொல்லியிருக்கார். ஓகேங்களா, யார்? பள்ளிக்கல்வி இயக்குனர் திரு கண்ணப்பன் ஐயா அவர்கள் வந்து இந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து எந்தெந்த பாடத்திற்கு எத்தனை போஸ்டிங் எக்ஸ்ட்ரா கிரியேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கிலம் வந்து இரண்டு, கணிதம் ஆறு, வேதியியல் நான்கு, தாவரவியல் மூன்று, அடுத்து லாஸ்ட்டாக வணிகவியலில் ஒன்பது போஸ்டிங். ஓகேங்களா, இங்கிலீஷில் ரெண்டு, மேக்ஸில் ஆறு, கெமிஸ்ட்ரியில் நான்கு, பாட்னியில் மூன்று, காமர்ஸில் ஒன்பது, மொத்தம் இருபத்தி நான்கு போஸ்டிங்கை கூடுதலாக நிரப்ப சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, உங்களுக்கு இந்த தகவல் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். Thanks for வாட்சிங். Now thank you to all.